Welcome to Mind Alchemy YouTube channel. நான் ஆசைப்பட்டது ஏன் இன்னும் நடக்கவில்லை? ஸோ இந்த கேள்வி நம்ம எல்லாரோட மனசுலயுமே வந்து ரொம்ப ஆழமான ஒரு தாக்கத்தை உண்டாக்கியிருக்கும். ரீசன் என்ன அப்படின்னா, நான் வந்து நல்ல அஃபர்மேஷன் பண்ணிட்டு இருக்கேன், டெய்லியும் வந்து விசுவலைசேஷன் பண்றேன், நிறைய பாசிட்டிவா நான் நடந்துட்டு இருக்கேன். ஆனா இருந்தாலுமே நான் நினைக்கிற விஷயம் எனக்கு இன்னும் நடக்கல அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அது எல்லாத்துக்குமே ரீசன் என்னன்னா, ஒரு விஷயம் நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சில கால நேரம் உருவாகணும்ல. இப்போ நல்லா நம்ம ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு நல்ல அழகா ஒரு ட்ரெஸ்ஸே வாங்க போறோம். எனக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது, ஸோ அதுக்காக நான் ஒரு நல்ல அழகான ட்ரெஸ் எடுக்க போறேன் அப்படின்னு நினைச்சா நம்ம அதுக்கு கடைக்கு போகணும். நல்ல கடையில போய் அந்த ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த ட்ரெஸ் நமக்கு கரெக்டா இருக்கான்னு ஃபிட்டிங் பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த ரேட்டு எல்லா குவாலிட்டி எல்லாமே நம்ம செக் பண்றோம். இப்படி எல்லாமே செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபைனலி அந்த ட்ரெஸ் நம்ம கிட்ட வருது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன ஆசைப்பட்டு கேட்குறோமோ அது இந்த உலகத்துல நம்ம கிட்ட வரதுக்கு கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். ஆனா அந்த நேரத்துக்காக நம்ம நம்பிக்கையை இழக்காம இந்த விஷயம் நமக்கு ரொம்ப அற்புதமா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஸோ என்னுடைய எண்ணத்தாலையும் என்னுடைய வலிமையான ஒரு சிந்தனையாலையும் நான் அந்த விஷயத்த கட்டி இழுத்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள நினைச்சுக்கணும். அந்த இடத்துல டவுட்லாம் பண்ணக்கூடாது. இப்போ இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டெப்தா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், உங்களின் அதிர்வு இன்னும் ஆசையின் அதிர்வுடன் பொருந்தவில்லை. எஸ், நீங்க என்ன ஆசைப்படுறீங்க? அப்படி நீங்க ஆசைப்படுற ஒரு விஷயம் அந்த வைப்ரேஷன் கூட கனெக்ட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்க்கணும். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து ஒரு அடிப்படை விதி. அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, நீங்க என்ன அதிர்வில் இருக்கிறீர்களோ அதே அதிர்வை கொண்ட விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா வந்து சேர்ந்து ஆகும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதாவது நம்ம ஒரு விஷயத்த நினைச்சு பேராசைப்படலாம், பயம், சந்தேகம், இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம கிட்ட ஒரு டிராபேக்கா இருக்கும். அது எல்லாமே அந்த ஆசை, நம்ம என்ன ஆசைப்பட்டு கிடைக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஆசைக்கு வரதுக்கு கொஞ்சம் தாமதப்படுத்தும். இப்போ இந்த விஷயம் நமக்கு நடந்துருமோ, நடக்குமா, இல்ல இதுல ஏதாவது நடக்கிறதுக்குள்ள ஏதாவது தடங்கள் வந்துருமா அப்படின்லாம் நம்ம நினைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு நல்ல வேலைக்கு நீங்க போறீங்க. இந்த ஜாப்க்கு வந்து இல்லை ஒரு கம்பெனிலே நீங்க அப்ளை பண்றீங்க, இந்த ஜாப் கிடைச்சா என் லைஃப் செட்டில்மெண்ட் அப்படின்ட்டு. அப்படி நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்துட்டா என்ன நினைப்போம், ஐயோ நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது நம்மளோட சீனியரா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்லாம் நம்ம பார்த்தோமே, ஸோ அவங்களுக்குலாம் ஜாப் கொடுத்துட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒரு சந்தேகம். நீங்க அந்த சந்தேகத்தை தூக்கி போட்டுட்டு, நான் இந்த வேலைக்கு இந்த கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணி சேர்ந்தேன்னா எனக்கு இந்த கம்பெனி மூலமாகவும் இன்கம் கிடைக்கும், என் மூலியமா இந்த கம்பெனிக்கு நிறைய இன்கம் கிடைக்கும், இந்த கம்பெனியோட ஒரு வளர்ச்சிக்கு என்னுடைய ஆற்றலை நான் நல்ல விதத்துல செலவிடுவேன் அப்படின்னு நம்ம நினைக்கணும். இப்போ எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம். எனக்கு இந்த வேலை கிடைக்கணும், எனக்கு இந்த சேலரியில கிடைக்கணும், இப்படி எல்லாமே கிடைக்கிறதுக்கு நம்ம தகுதியா நம்ம மாத்திக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஆப்பர்ச்சுனிட்டியா நம்ம கிரியேட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா வந்து அந்த கம்பெனில இருந்து நம்மள தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன வந்து தீர்வு கொடுக்க முடியும் அப்படின்னா, உங்களோட உணர்வுகளை உயரத்துக்கு மாற்றுங்க. நன்றி உணர்ச்சியை காட்டுங்க. ஒரு ஒரு விஷயத்துக்கும் உங்க நன்றி உணர்வை காட்டுங்க. நம்பிக்கையை அதிகப்படுத்துங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில அமைதியை மெயின்டைன் பண்ணுங்க. அதிகமா எக்ஸைட்மெண்ட்டும் ஆகாதீங்க, அதிகமா கோவமும் படாதீங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு மீடியமா பாருங்க. ஸோ செகண்ட் ஒன், உங்கள் ஆசை இன்னும் சரியான நேரம் அடையவில்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு கால நேரம் வேணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. ஸோ அங்கதான் வந்து பிரபஞ்ச விதியிலையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது என்ன விஷயம்னா, உலகத்துல இப்ப எல்லாமே வந்து சரியான நேரத்துல கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 7 வருஷத்துக்கு அப்புறம் வந்து எனக்கு ஒரு தென்னை மரத்துலேருந்து தேங்காய் வரணும், அப்பதான் வந்து அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம இப்பயே வந்து கால்குலேட் பண்ணி இப்ப அதை விதைச்சாதான் 7 வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு அந்த தென்னை மரத்துலேருந்து காய் காய்க்கும். அப்படி இருக்கும் போது எனக்கு தென்னங்கன்று இன்னையே வைக்கணும், இன்னைக்கு வச்சுட்டு இன்னைக்கே அதுல இருந்து எனக்கு காய் வரும்னு எதிர்பார்க்க கூடாதுல்ல. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நீங்க நினைக்கிறீங்கன்னா, இந்த விஷயம் உங்க லைஃப்பை எப்படி மாத்த போகுது, இந்த விஷயம் எவ்வளோ நாள்ல உங்ககிட்ட வரப்போகுது அப்படின்னு நீங்க தான் பிளான் பண்ணி அந்த விஷயத்தை கேட்கணும். ஸோ அதுக்கு வந்து தேவையான டைமுமே நீங்க வந்து கொடுக்கணும். உங்களோட பொறுமை, அப்புறம் உங்களோட மனசக்தி, நம்பிக்கை, இது எல்லாமே வந்து அந்த தாமதமாகும் தெரியுமா? அந்த நேரத்துல உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த விஷயம் உங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி தயாராகி வரும். ஸோ தேர்ட் ஒன், உங்கள் மனம் சொல்வது அண்ட் உள் நம்பிக்கை சொல்வது வேறுபடுகிறது. எஸ், அதாவது நம்ம சப்கான்ஷியஸ் பிலீஃப்னு ஒன்று இருக்கும்ல. நீங்க வந்து வெளியில சொல்லிடுவீங்க, நான் ஒரு பணக்காரனா ஆயிடுவேன்ப்பா, கண்டிப்பா இன்னும் 5 வருஷத்துல ஆயிடுவேன், 2 வருஷத்துல ஆயிடுவேன், 1 வருஷத்துல ஆயிடுவேன் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. அப்படி சொல்லும் போதே சில பேருக்கு மனசுக்குள்ள தோணும், நம்மளாம் ஆக முடியுமா, அதுக்கெல்லாம் நம்ம பிறக்கலையே, அதுக்கெல்லாம் வந்து நமக்கு லக்கு இல்லையே அப்படின்னு உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட்ல விட உங்க ஆழ் மனசே உங்ககிட்ட சொல்லும். நீங்க அதையுமே அந்த பய உணர்ச்சியோட தான் நீங்க பாப்பீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு யார் எதிரியா இருக்கா? வெளியே யாராவது எதிரியா இருக்காங்களா? இல்ல நீங்க கேட்டது அந்த பிரபஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுதா? கிடையவே கிடையாது. நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அந்த விஷயத்துக்கு 100% உங்க மனசுல பயம் இல்லாத அளவுக்கு என்னால இந்த விஷயத்த கரெக்டா பண்ணி காட்ட முடியும், எஸ் நான் செய்வேன், எனக்கு அந்த வலிமை இருக்கு அப்படின்னு நீங்க கட்ஸோட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் உங்களுக்கு தான். அந்த கட்ஸை கிரியேட் பண்ணணும். ஸோ அதுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் பார்த்தோம்னா அஃபர்மேஷன். என்னால் இந்த ஒர்க்கை சீரியஸாக நல்ல விதத்தில் செஞ்சு காட்ட முடியும், நான் இந்த வேலையை கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவேன், இந்த வேலையின் மூலமாக நிறைய பேருக்கு பயனடைகிற விதத்தில் இந்த ஒர்க்கை நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே விசுவலைசேஷன் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஹீலிங். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஒரு செட் பண்ணியிருப்பீங்கள ஒரு நம்பிக்கை, அது எல்லாத்தையும் மாற்றி உங்களை நீங்கள் ஆசைப்படுற இடத்துக்கு தகுதியானவங்களா உங்கள் மனசு உங்களையே வந்து உறுதி பண்ணிக்கிட்டு, சரிப்பா நீ இதுக்கெல்லாம் கரெக்டான ஆளு தான் அப்படின்னு அதுவே நம்ப ஆரம்பிக்கும். இப்போ ஃபோர்த் ஒன் பார்த்தோம்னா, நீங்கள் நடக்காததை மீண்டும் மீண்டும் கவனம் செலுத்துறீங்க. எஸ், நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க, அது இன்னும் நடக்கவே இல்லையே, நான் ஆசைப்பட்டு இவ்வளோ நாள் ஆகுதே, ரொம்ப நாளாக இருக்காது, 4 நாள் தான் இருக்கும். ஸோ நான் 4 நாளாக அஃபர்மேஷன் பண்ணிட்டு இருக்கேன், 4 நாளாக நான் விசுவலைசேஷன் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் அந்த விஷயம் எனக்கு இன்னுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட நடக்கலை நடக்கலைன்னு அதை உறுதிப்படுத்துறீங்க. ஸோ இதுக்கு என்ன ஒரு சொல்யூஷனாக நம்ம பார்க்கலான்னா, நன்றி கடவுளே, என் ஆசை நிறைவேறி கொண்டிருக்கிறது, நான் அதை வந்து நல்லா உணர முடியுது, நான் ஆசைப்பட்ட விஷயம் கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் என்கிட்ட வந்து அதை பெஸ்ட்டாகவே வந்து கொடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் ஆசைப்படுற விஷயம் மிகப்பெரிய விஷயம், அந்த விஷயங்கள் வந்து ஈர்த்து கொண்டு வர்றதுக்கு ஒரு சில நாட்கள் ஆகலாம், ஆனால் என்னைக்கா இருந்தாலும் அந்த விஷயம் எனக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்களே உங்களை வந்து பேசி உங்க மனசை நீங்களே வந்து சரி பண்ணிக்கோங்க. அடுத்து சில ஆசைகள் வந்து உங்களை பாதுகாக்க பிரபஞ்சம் தடுக்கிறது. எஸ், சில ஆசைங்க நடக்காம இருக்கும். அதுக்கு ரீசன் என்னன்னா, அது நடக்கலைனாலே நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பையனையோ இல்லை ஒரு பொண்ணையோ லவ் பண்ணலாம், உருகி உருகி லவ் பண்ணுவீங்க. அவங்க உங்க லைஃப்ல வந்திருக்கவே மாட்டாங்க. ரீசன் என்னன்னு தெரியாது உங்களுக்கு. அவங்க என்ன லவ் பண்றதுக்காக அப்படி பண்ண இப்படி பண்ண எதுவுமே நடக்கலன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அவங்க வந்து உங்களை லவ் பண்ணாததுக்கு என்ன ரீசனா இருக்கும்னா, மேபி அவங்க உங்க லைஃப்ல வந்து உங்க லைஃப்பை வந்து ரொம்ப ஸ்பாயில் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லை அவங்களோட வைபுக்கும் உங்க வைபுக்கும் மேட்ச் ஆகாம இருக்கும். இன்னொன்று இதுக்கும் மேலே பார்த்தோம்னா உங்களோட கெரியருக்கு அப்புறம் உங்களுக்கு அவங்க சப்போர்ட்டிவா இருப்பாங்களான்னு தெரியாது. ஸோ லைஃப் பார்ட்னராக நமக்கு சப்போர்ட்டாக இருந்தால் தான் நம்ம லைஃப் வந்து ஒரு சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில ரீசனால உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்கள், சாரி உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு அது நடக்கலை அப்படின்னா அதை நீங்கள் நல்லதுன்னு நினச்சிட்டு போகிறது நல்ல மனப்பான்மையை தரும்.
அதை விட்டுட்டு நீங்கள் வேற மேனிஃபெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட், நீங்கள் கொடுக்காமல் பெற முயற்சிக்கிறீர்கள். எஸ், இப்போ பிரபஞ்சம் வந்து ஒரு சுழற்சி, ஓகேவா? நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அது திரும்பி கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்க அன்பு கொடுக்குறீங்களா, உதவி செய்றீங்களா, நன்மை செய்றீங்களா, நல்ல ஆற்றலை பகிர்ந்துக்கிறீங்களா, இதெல்லாம் பார்க்கும். நீங்க எதுவுமே கொடுக்காம நான் இன்னைக்கு இந்த விஷயம் கேட்டிருக்கேன், பிரபஞ்சமே எனக்கு நீ கொடுத்துரு அப்படின்னு நம்ம கேட்கறது நியாயமில்லாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இது பிரபஞ்ச விதி. ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்லது நினைச்சாதான் நமக்கு நல்லது நடக்கும். எனக்கு அந்த நல்லது கொடுத்துரு, எனக்கு அந்த நல்லது கொடுத்துரு மட்டும் இருந்தாலுமே ஒரு கட்டத்துல அது நடக்கும் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. ஸோ உங்களுடைய ஆசைகளை அடையும் போது மற்றவருக்கும் நன்மை சேரணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. இப்போ ஃபைனலா முடிவு, நீங்க கேட்டது வந்து தாமதம் ஆகலாம், ஒருபோதும் மறுக்கப்படாது. கண்டிப்பா நீங்க கேட்கிற விஷயம் நடக்கும். அப்படியே அந்த விஷயம் நடக்கல, நான் ஒரு 15 வருஷம் கழிச்சு பார்த்துட்டேன் எனக்கு நடக்கல அப்படின்னா, அந்த விஷயம் இல்லாம இருக்கிறது, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கிறது, அது ஒரு நன்மையை தரும். அதே மாதிரி நீங்க என்னென்ன விஷயங்கள் வந்து அட்ராக்ட் பண்ணுவீங்க, இல்லை இது வரைக்கும் என்ன அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks.